வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கான லாங் வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, நாங்கள் இன்னைக்கு வந்து VR Mall வந் வந்திருந்தோம். ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போறீங்க. எங்களுக்கு வந்து ஆஹ், முதல் முக்கியம் வந்து பசங்க. ஸோ ஹேனி பெவின்காக நாங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு மீறி நாங்கள் செய்கிறோம், அதுதான் உண்மை. அதே நேரத்தில் அவங்களுக்கு கஷ்டத்தையும் நாங்கள் சொல்லி கொடுத்து தான் வளர்க்குறோம். ஸோ ரொம்பலாம் வந்து அசால்ட்டாக எல்லாத்தையும் செலவு பண்ணுறது அந்த மாதிரி கேட்டகரிலாம் கிடையாது. உடனே அப்படி நினச்சிக்க போகிறீங்க. ரொம்ப நாளாக வந்து ஹேனிக்கு வந்து இந்த மாதிரி Starbucks போகணும், அதுக்கப்புறம் நிறைய மால் போகணும், அந்த மாதிரி வந்து அந்த அம்மா ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதான் என் ரெண்டு பிள்ளைங்களுமே ரெண்டு ஆஹ் துருவங்கள். ஒன்று வந்து ஆஹ் வீட்டு சமையல் ரொம்ப பிடிக்கும், ஒன்று வந்து ஹோட்டல் சமையல் பிடிக்கும், அந்த மாதிரி. ஸோ ஹேனி பாப்பா வந்து அந்த கேட்டகரி. அவள் வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தா. இது வந்து எங்களுக்கு ஒரு போகிறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் வந்து ஒன்று எங்களுக்கு அமைஞ்சுது. ஸோ அதனால் வந்து நாங்கள் போயிருந்தோம். ஸோ அங்கே போன உடனே வந்து பயங்கர ஹாப்பி பசங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆனால் என் மைண்டில் என்னன்னா, உருளைக்கிழங்கு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு ரெசிபியும், ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ஒரு ரெசிபியும், அதில் லைட்டாக வந்து கொஞ்சம் டாப்பிங்ஸ்லாம் போட்டு கொஞ்சம் கொடுத்தாங்க. அதுக்கு ஏன்டா இவ்வளோ காசு வாங்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சரி ஓகே, அதெல்லாம் சொன்ன பசங்க ஏற்றுப்பாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. சின்னது பயங்கர ஜாலி. ஒரு மில்க் ஷேக் மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு அவர் ஃபுல்லாக யாருக்கும் தரமாட்டேன், நான் மட்டும்தான் குடிப்பேன், லைட்டாக டேஸ்ட்டுக்காவது குடுறானா லைட்டாக கொடுத்துட்டு வாங்கிடுறாரு. ஸோ அதெல்லாம் கொடுத்துட்டு நான் வந்து ஒரு சில விஷயம்லாம் ஹேனி கிட்ட பேசிட்டு இருந்தேன். ஆஹ் பாப்பா அது மாதிரி நீ சிக்ஸ்த்து போயிட்ட, இப்படிலாம் இருக்கணும், அப்படிலாம் இருக்கணும், இதெல்லாம் நடக்கும்ட்டு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வீட்டுக்குள்ள உட்காந்து அவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்றதை விட இந்த மாதிரி வெளியில அவங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு கொண்டு போய் அட்வைஸ் பண்ணா இன்னும் ஏ- அவங்க மண்டையில ஏறும் அப்படின்றது என்னோட நினப்பு. ஸோ அதை தான் நான் அவளுக்கு பண்ணிட்டு இருந்தேன். அவளும் வந்து ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா ஓகேம்மா ஓகேம்மா அப்படின்னா. இன்னைக்கு காலையில எழுந்த உடனே ஆஹ் ரொம்ப கஷ்டப்படாம ஒரு அவளே அவளோட வே- வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாமே சூப்பரா ரெடி ஆகி போனா அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. ஓகே, பசங்களை அடிச்சு ஆஹ் திருத்துறதை விட இந்த மாதிரி அன்பு காட்டி அவங்க கூடவே ஃப்ரெண்ட்லியா சேர்ந்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்னோட மோஸ்ட் ஃபேவரட் இது வந்து ஒரு ஃபோர் ஃபிஃப்டி நினைக்கிறேன். ஆமாம், ஃபோர் ஃபிஃப்டி இந்த டெசர்ட் இது. ஆஹ் என்னது, ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம். ரொம்ப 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 சூப்பராக இருந்த hot brownie with ice cream ரொம்ப நல்லா இருந்தது. உனக்கு பிடிச்சிருந்தாப்பா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் நேற்றே சொன்னேன், ஷார்ட்ஸ்லேயே சொன்னேன்ல.
ஓகே, ஏன் இப்போ சொன்னா குறைஞ்சிருவீங்களா?
I like. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஓகே.
சூடோட சாப்பிட்டேன்.
ஸோ எங்களுக்கு வந்து அந்த அன்னைக்கு எப்படி இருந்ததுன்னா, ஒரு ஃபேமிலி சேர்ந்து நாங்கள் ரொம்ப ஜாலியாக ரிலாக்ஸ்டாக பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஆஹ் எங்களுக்கு ஏற்ற மாதிரி என்னெல்லாம் ஷேர் பண்ணணுமோ ஜாலியாக பேசிட்டு கொஞ்ச நேரம் வந்து நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்களும் உங்களோட பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க.
டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நான் வந்து எப்போவுமே அடிக்கிற மைண்டில் இருப்பேன் குழந்தைங்கள. பட் அடிக்க தோணாது, அடித்து தான் சேஞ்ச் பண்ணணும்னு நினைப்பேன். பட்டு அடிக்க மாட்டேன். அடிக்காமல் எப்படியே பேசி நம்ம சேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான்.
ஒன்றும் இல்லை, அவள் ரொம்ப இப்போ வந்து துரு துருன்னு இருக்கா, எதிர்த்து பேசுகிறாளா, அதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் மாலுக்கு போனோம், சும்மா ரவுண்ட் அடிப்போம்ல, அந்த மாதிரிலாம் கொஞ்ச நேரம் ரவுண்ட் அடிச்சுட்டு இப்போ ஜாலியாக வந்து அந்த டேவை வந்து நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக வந்து நாங்கள் முடிச்சுக்கிட்டோம். முடிஞ்ச அளவுக்கு பசங்களை அன்பு காட்டி சரி பண்ணுங்க. அதுக்குன்னு கண்டிக்க வேண்டிய இடத்துல நாங்களும் கண்டிப்போம். செம்ம அடி ஆனி கேட்டுச்சுன்னா நீங்களா என்ன அடிக்க மாட்டீங்க அப்படின்ற அவளோட மைண்ட் வாய்ஸு. ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு ஃபவுண்டேஷன் இருந்ததா, நான் அந்த பிராண்டு தான் வந்து மோகா எனக்கு
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் எனக்கு வாங்கி கொடுத்தது. ஸோ இன்றைக்கி டே வந்து எங்களுக்கு ரொம்பவே ஜாலியாக சூப்பராக போச்சு. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.